வணக்கம். சாதாரண குடும்பத்தில் பிறந்து தான் ஒரு இந்து என உணர்ந்து கொண்டு சனாதன தர்மத்தின் வழி வாழ்ந்த கக்கனை பற்றிதான் இந்த காணொளி. தமிழக அரசியல் வரலாற்றில் நேர்மை என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது காமராசர். அவருக்கு அடுத்தபடியாக நம் நினைவுக்கு வருவது Kakkan. அவர் மதுரை அருகே உள்ள தும்பைப்பட்டி என்ற ஊரில் Kakkan மற்றும் குப்பிக்கு மகனாக பிறந்தார். என்ன குழப்பமாக உள்ளதா? ஆம், தந்தைக்கும் மகனுக்கும் ஒரே பெயர்தான். தந்தை Kakkan கோவிலில் பூசாரியாக பணியாற்றினார். அதனால் இந்து சனாதன தர்மத்தின் மீது அளப்பரிய நம்பிக்கையினையும் பற்றினையும் கொண்டிருந்தார். சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த காலம் அது. படிக்கும் காலத்திலேயே காங்கிரஸில் இணைந்து ஒரு சிலரை முன்னோடியாக வைத்து பயணித்தார். வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பை இடையிலேயே விடும் நிலைமைக்கு தள்ளப்பட்டார் Kakkan. மக்களுக்கு சேவையாற்றும் மனப்பான்மையையும் ஆர்வத்தையும் புரிந்து கொண்ட வைத்தியநாத ஐயர் கக்கனுக்கு மதுரையில் உள்ள சேவாலயம் என்ற விடுதிக்கு காப்பாளர் வேலையை வாங்கி கொடுத்தார். 1932ஆம் ஆண்டு சொர்ணம் பார்வதி என்ற பெண்ணையும் மணந்தார். திருமணம் முடிந்த கையோடு அரசியலிலும் அதிக ஈடுபாடு கொண்டு செயல்பட துவங்கினார். அதனால் காங்கிரஸில் ஒரு சில முக்கியமான தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பும் ஏற்பட்டது. அப்போது காந்தி மதுரைக்கு வந்தார். அவர் வந்தபொழுது NMR Subburaman என்ற மூத்த காங்கிரஸ் தலைவர் அறிமுகம் செய்து வைத்தார். அது கக்கனின் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவம் அது. பின்னர் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஆலய பிரவேச போராட்டத்தினை வைத்தியநாத ஐயர் மற்றும் முத்துராமலிங்க தேவருடன் கக்கனும் தலைமை தாங்கி நடத்தினார். இதில் கலந்து கொண்ட Kakkan பெரும் மாற்றத்திற்கு வழிவகுத்தார். அந்த போராட்டம் வெற்றி பெற்றதனால் காங்கிரஸ் கட்சியில் மிக பெரும் மதிப்புக்கு ஆளானார் Kakkan. அதனால் மதுரை மேலூர் வட்டார காங்கிரஸ் செயலாளரானார். அதுதான் காங்கிரஸில் அவர் வகித்த முதல் பதவி. பின்னர் காந்தி அறிவித்த நாடு தழுவிய போராட்டத்தில் பங்கேற்ற Kakkan பிரிட்டிஷ் அரசால் கைது செய்யப்பட்டார். பின்னர் போராட்டமும் சிறையும் தொடர்ந்தன. வட்டார காங்கிரஸ் தலைவராக இருந்த Kakkan மதுரை மாவட்ட பொருளாளரானார். பின்னர் வந்த வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசாரின் கண்ணில் சிக்காமல் தப்பிக்க தலைமறைவானார்.
ஒரு கட்டத்துக்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் போலீசாரின் பிடியில் மாட்டினார். மேலும் போராட்டத்தின் குறிப்புகள் எல்லாம் கக்கனுக்கு தெரியும் என்பதனால் மற்ற தலைவர்கள் பற்றி குறிப்புகளை சொல்லுமாறு பெரும் சித்திரவதை செய்தது கிறிஸ்தவ பிரிட்டிஷ் அரசு. ஆனால் ஒரு துப்பு கூட கிடைக்கவில்லை. தான் கொண்ட கொள்கையில் பெரும் திடமாக இருந்தார் Kakkan. இதனாலேயே ஆத்திரமடைந்த கிறிஸ்தவ பிரிட்டிஷ்காரர்கள் அலிப்பூர் சிறைக்கு அனுப்பி வைத்து 18 மாதங்கள் பெரும் சித்திரவதைக்கு உள்ளாக்கியது. பின்னர் வெளியே வந்த Kakkan 1946ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் 1952ஆம் ஆண்டு மக்களவை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெரிய பெரிய பொறுப்புகள் வந்தபோதும் எளிமையையும் சுய தன்னடக்கத்தையும் கொண்டதால் காமராஜர் மனதில் பெரும் மதிக்கத்தக்க ஆளானார். பின்னர் 1954 முதல் 1957 வரை தமிழக காங்கிரசின் மாநில தலைவராகவும் பொறுப்பு வகித்தார். அப்போது நடந்த தேர்தலில் கட்சி வெற்றி பெற காமராஜர் தலைமையில் ஆட்சி அமைக்கப்பட்டது. Kakkan 1957 முதல் 1967 வரை 10 ஆண்டுகள் பொதுப்பணித்துறை, காவல்துறை, சிறைத்துறை, அறநிலையத்துறை உள்ளிட்ட 12 துறைகளுக்கு அமைச்சராக பணியாற்றினார். அமைச்சர் பதவியில் இருந்தபோது அதிகபட்சமான நேர்மையையும் கடைபிடித்தார். சிபாரிசு, பரிந்துரை போன்றவற்றை அடியோடு நிராகரித்தார். துறை சார்ந்த திட்டங்களை கொண்டு வருவதில் அக்கறையையும் பேரார்வத்தையும் செலுத்தினார் Kakkan. அமைச்சராக இருந்தபோதும் தனது குழந்தைகளை அரசு மாநகராட்சி பள்ளியிலேயே படிக்க வைத்தார். Kakkan அமைச்சராக இருந்தபோதுதான் மேட்டூர் அணை, வைகை அணை கட்டப்பட்டது. விவசாய அமைச்சராக இருந்தபோதுதான் தமிழகத்தில் 2 வேளாண் பல்கலைக்கழகங்கள் திறக்கப்பட்டன. மேலும் காவலர் பயிற்சி பள்ளிகளை உருவாக்கியது. ஜாதி கலவரங்கள் வருவதை தடுக்க உள்ளூரிலேயே ரகசிய காவல் படையை தொடங்கியது. லஞ்ச ஒழிப்பு காவலர் பிரிவை தொடங்கியது என அநேகம். பின்னர் 1971ஆம் ஆண்டு காமராஜர் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் கக்கனை நிறுத்தினார். வெற்றி கிட்டாததால் அரசியலில் இருந்து முற்றிலும் விலகி ஓய்வுக்கு சென்றார் Kakkan. பின்னர் வரும் காலங்களில் Kakkan அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை எடுத்துக்கொள்வது, அரசு பேருந்துகளில் பயணிப்பது, அரசின் சலுகைக்காக வரிசைகளில் காத்திருப்பது, பொருளாதார ரீதியாக பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியிருப்பது பத்திரிகைகளில் அத்தி பூத்தாற் போல செய்திகள் வந்தன. இதையெல்லாம் கவனித்த நடிகர் சிவாஜி கணேசன் தனக்கு பரிசாக வந்த தங்கச் சங்கிலி ஒன்றை பொதுவெளியில் ஏலம் விட்டு அதில் கிடைத்த தொகையை தனியார் நிதி நிறுவனத்தில் நிரந்தர முதலீடு செய்து அதன் மூலம் கிடைக்கும் தொகையை ஒவ்வொரு மாதமும் கக்கனுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்தார்.
நாட்கள் சென்றன. வீட்டிலேயே ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த கக்கனுக்கு உடல் நலம் மேலும் பாதித்தது. அதனால் மதுரை அரசு மருத்துவமனையிலேயே படுக்கை வசதி கிடைக்காததால் தரையிலேயே படுத்து சிகிச்சை பெற்றார் Kakkan. இதனை அறிந்த அப்போதைய தமிழக முதலமைச்சராக இருந்த எம்.ஜி. ராமச்சந்திரன் நேரில் வந்து கக்கனை பார்த்து நலம் விசாரித்ததுடன் மருத்துவர்களிடம் அவருக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டார். 1981 டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி சென்னையில் Kakkan காலமானார். இவர் நாட்டுக்கு ஆற்றிய பணிகளை பாராட்டி இந்திய அரசு கக்கனின் உருவப்படம் பொறித்த சிறப்பு அஞ்சல் தலையினை 1999ஆம் ஆண்டு வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. அவரது நினைவாக அவர் பிறந்த ஊரான மேலூர் அருகே உள்ள தும்பைப்பட்டியில் 2001 தமிழக அரசால் தியாகி கக்கனுக்கு மணிமண்டபம் திறக்கப்பட்டது. இவர் போன்ற நேர்மையாக வாழ்ந்த தலைவர்கள் பாரதத்தில் ஏராளம் ஏராளம். அவர்களை படிப்போம், அவர்களை பின்பற்றி நடப்போம். நன்றி, வணக்கம்.